கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெய்த மழையின் அளவு என்பது உங்களுக்கு தெரியும். இருபது சென்டிமீட்டர் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எல்லாம் பெய்தும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இல்லாத நிலை, மக்கள் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலை என்பது தொடர்கிறது.
ஆனா முதலமைச்சர் களத்துக்கு செல்லவே இல்லை, போட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி
சார் இது சார் இது அரசு இடம்.
இல்லை, இப்போ நான் எடப்பாடி பழனிசாமி வந்து தொகுதியே இல்லாத மாவட்டத்தை சுற்றி பார்க்கட்டும், எங்கேயாவது பாதிப்பு இருக்கிற இடத்துக்கு தான் வரணும். இப்போது உடனடியாக இப்போ இங்கே இங்கே எங்கேயாவது தண்ணி பாதிப்பு இருந்தால் வந்து பார்க்கறதுக்கு வரணும். இப்போ அந்த மாதிரியான எந்த பாதிப்பு எங்கேயும் இல்லையே. இப்போ அவர் வந்து அவருடைய வேலையை மிக சிறப்பாக செக்ரட்டேரியட்டுக்கு போகிறது, அதிகாரிகளை முடுக்கி விடுறது, மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு பேசுகிறது, வார் ரூமை வந்து முடுக்கி விடுறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் தான். ஃபீல்டு ஒர்க்குங்கிறது அவருக்கு வந்து யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நம்ம முதலமைச்சருக்கு ஃபீல்டு ஒர்க்கை பற்றி சொல்லித்தர வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. அது தெரியும், கஜா புயல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து போய் பார்த்தவர் அவர் வந்து இது இது மாதிரி இப்போ போர்க்கால அடிப்படையில் பணிகள் பற்றி எடப்பாடி பேசுவது விந்தையாக இருக்குது.